பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் Tsr Ramakrishnan பேசுகின்றேன். இன்னைக்கு குலதெய்வ வழிபாடு சம்பந்தமான ஒரு கருத்து பதிவு செய்கிறேன். குலம் தெரியாமல் போனாலும் குலதெய்வம் தெரியாமல் போகக்கூடாதுன்னு ஒரு பழமொழியே இருக்கு. அதே மாதிரி குருவை மறந்தாலும் குலதெய்வத்தை மறக்கக்கூடாது. சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, குலதெய்வத்திற்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை. குலதெய்வத்தை வணங்கினால் கோடி நன்மை ஏற்படும். யமன் கூட ஒருவனுடைய ஆயுளை முடிக்கும் போது, உயிரை எடுக்குவதற்கு வரும்போது அந்த குலதெய்வத்தினுடைய அனுமதியை பெற்றுத்தான் வருவாராம். அப்பதான் உயிரை எடுக்க முடியுமா புராணங்கள் கூறுகின்றன. குலதெய்வத்தை வணங்குங்கள். உங்கள் வம்சத்தை காக்க முதலில் ஓடி வரும் உயிர் தெய்வமே உங்கள் குலதெய்வம்தான். வாழ் வாழ்வதற்கு காற்று எப்படி முக்கியமோ அதுபோல குலம் தலைக்க முக்கியமானது குலதெய்வம் ஆகும். குலதெய்வங்கள் கர்ம வினைகளை நீக்க வல்லமை கொண்டவை. அதனால கர்ம வினை மோசமாக இருந்தாலும் தொடர்ந்து குலதெய்வ வழிபாடு இப்ப செஞ்சுட்டு இருந்தோம் அப்படின்னம்னா கர்ம வினைகள் பாதகமான வினைகளை வருவதை கூட தவிர்க்க முடியும். குலதெய்வமே நமக்கு எளிதில் அருளை தரும். மேலும் மற்ற தெய்வங்களின் வழிபாடும் பலன்களையும் பெற்றுத் தருவதற்கு ஒரு கேட்டலிஸ்ட், ஒரு பாதை, ஒரு பாலமாக இருக்கின்றது. குலதெய்வம் பெரும்பாலும் சிறு தெய்வமாகத்தான் காணப்படும். ஆனால் அந்த சக்தி அளவிட விட முடியாது, அபரிதமான சக்தி. சிறு தெய்வம் என்று நம்ம அலட்சியப்படுத்தக்கூடாது. குலதெய்வம் என்பது நம்முடைய முன்னோர்களில் தெய்வமாக மாறிவிட்ட புண்ணிய ஆத்மாக்கள் தான். அதாவது நம்ம பதினாறு தலைமுறைக்கு முன்னால இருந்தவங்க குலதெய்வமாக மாறிவிட்டதாக சொல்வார்கள். சிலர் வந்து இருபத்தோரு தலைமுறைக்கு முன்னதாக இருப்பவர்கள் குலதெய்வமாக மாறிவிட்டதாக சொல்வார்கள். அதனாலதான் இருபத்தோரு தலைமுறையில நாம் செய்த பாவ புண்ணியங்கள் நம்மை தொடர்ந்து வருவதாக ஐதீகம். அதனால புனித ஆத்மாக்கள் தங்களுடைய குண குலத்தினை சார்ந்தவர்களை கண்ணும் கருத்துமாக பேணி காக்கும் வல்லமை படைத்தவை. எனவேதான் அந்த தெய்வங்கள் குல தெய்வம்னு சிறப்பாக அழைக்கப்படுகின்றது. ஒருவது குலம் ஆள் போல் தலைத்து அருகு போல் பெருகுவதற்கு குலதெய்வ வழிபாடு முக்கியம். குலதெய்வ தோஷம் இருந்தா மற்ற தெய்வங்களுடைய அருள் கிடைக்காது. குலதெய்வத்தின் அனுமதி அல்லது அனுகிரகம் இல்லைன்னா ஒருவர் என்ன யாகம் செய்தாலும் என்ன ஹோமம் செய்தாலும் அந்த பலன்கள் எதிர்பார்த்த அளவுக்கு கிட்டாது.
இந்த குலதெய்வம் மனிதனுக்கு லௌதீக வாழ்க்கை, அதாவது இல்லற வாழ்க்கையில தேவையான பலன்களை தருகின்றது. குலதெய்வ வழிபாட்டை எவர் ஒழுங்காக செய்து கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுக்கும் எந்த கிரகமும் பாதகமான விளைவுகளை அவ்வளவாக ஏற்படுத்தாது. வேறு தெய்வங்களை நீங்கள் வணங்கினாலும் குலதெய்வங்கள் வழியாகத்தான் அந்த தெய்வங்களுடைய கடாட்சம் நமக்கு கிட்டும். குலதெய்வத்தை மறப்பது அம்மா அப்பாவை மறப்பது போல் ஆகும். குலதெய்வ வழிபாட்டை மறப்பது தாயை பட்டினி போடுவதற்கு சமமாகும். குலதெய்வ வழிபாட்டினால் தீராத நோய்களும் தீரும், பரிகாரம் கிட்டும். கல்வி, திருமணம் அமைவது, தொழில் விருத்தி, குழந்தை வரம் கிடைப்பது, இது எல்லாத்துக்குமே மூல காரணம் குலதெய்வ வழிபாடு தான். குலதெய்வ வழிபாடு இல்லாம பூஜை புனஸ்காரங்கள் பரிகாரங்கள் எந்த பலனையும் அதிக அளவுல கொடுக்காது. குலதெய்வ வழிபாட்டை தொடர்ந்து செய்து வந்தோம்னா நவகிரகங்களும் நமக்கு துணையாக நிற்கும். துன்பமான காலத்துல வந்து நாம் தாயை போல நம்மை காப்பாற்றுவது குலதெய்வம் தான். நாம் செய்யாததை கோல் நாள் செய்யாததை கோல் செய்யும் சொல்லுவாங்க. கோல் செய்யாததை குலதெய்வம் செய்யும். குலதெய்வம் வந்து சாபமிடாது. குலத்தை சார்ந்த நீங்கள் சரியாக வழிபடவில்லையே என்று மனம் வருத்தப்படும். அந்த தெய்வத்திற்கே வருத்தம் ஏற்படும். அதனால்தான் வீட்டில நடக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் தள்ளிட்டே போகும். சில பேருக்கு திருமண பாக்கியம் தள்ளிட்டே போறது அதுக்கு தான் காரணம். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் தள்ளுவதும் குலதெய்வம் மனம் வருந்துவதனால் ஏற்படக்கூடியது. இன்னைக்கெல்லாம் வந்து வியாபார நிமித்தம், தொழில் காரணமாக பெரிய குடும்பங்கள்லாம் பிரிஞ்சு பல்வேறு நாடுகள்லயும் இருக்காங்க. அதனால அந்த அயல் தேசத்துல இருக்கவங்க குலதெய்வம் பலருக்கு என்னன்னே தெரியல, குலதெய்வ வழிபாடும் செய்வதில்லை. அவங்க வந்து வருடத்திற்கு ஒரு முறையாவது குலதெய்வ வழிபாட்டை செய்வது நல்ல பலன்களை தரும். குலதெய்வத்தின் அருளால் தான் நம்முடைய இன்னல்கள் எல்லாம் சூரியனை கண்ட பனி போல விலகிவிடும். குலதெய்வ வழிபாடு அவசியமானது. இந்த பிரபஞ்சத்தை படைத்த பரபிரம்ம வழிபாடே என்பதனால்தான் குலதெய்வத்தை அவமதிப்பது என்பது பரபிரம்மத்தை அவமதிப்பதுன்னு சொல்லுவாங்க. கடுமையான குற்றமாக கருதப்பட்டு ஆறு ஜென்மங்களுக்கு அதனுடைய பாவங்கள் இல்ல சாபங்கள் வரும். நாம் குலதெய்வத்தை வழிபடும் போது நமக்கு வரும் வினைகள், இன்னல்கள், தடைகள், பிரச்சனைகள் எல்லாமே நல்ல வினையாக மாறி எளிதிலே வெற்றி கிட்டும். குலதெய்வத்திற்கு அப்படி ஒரு சக்தி இருக்கின்றது. உங்கள் வீட்டையே குலதெய்வத்தை அலங்கரித்து நம்ம பாரம்பரியமான வழக்கமான படையலை வைத்து மனமுருக வழிபாடு செய்யுங்க. முடிஞ்சவங்க மாதம் ஒரு முறை பண்ணுங்க, இல்லைன்னா மூணு மாசத்துக்கு ஒருக்காவது பண்ணுங்க. சில பேருக்கு குலதெய்வம் ரொம்ப தூரமா இருக்கும், நம்முடைய ஏழ்மை நிமித்தம் காரணம், இல்ல நோய் காரணம், இல்ல தொழில் காரணம், இல்ல டிரான்ஸ்போர்ட், இது மாதிரியான பிரச்சனைகளால அடிக்கடி போக முடியலனாலும் மூணு மாதத்திற்கு ஒரு முறை அல்லது ஆறு மாதத்திற்கு ஒரு முறை எவ்வளவு தூரமாக இருந்தாலும் போய்விட்டு வருவது நல்லது. அயல் தேசத்தில் இருப்பவங்க வருடம் ஒரு முறை ஊருக்கு வரீங்கன்னா ஒரு நாள் குலதெய்வத்துக்காக ஒதுக்குங்க, போய் சாமி கும்பிட்டு வாங்க. அதே மாதிரி மற்ற தெய்வத்திற்கும் குலதெய்வத்திற்கும் என்னங்க வேறுபாடுன்னா, மற்ற தெய்வங்களுக்கு இந்த ச அண்ட உலகம் அன சராசரம் எல்லாருமே பிள்ளைகள் தான். ஆனா குலதெய்வத்துக்கு நம்ம வம்ச வழி, அந்த ஜெனரேஷன், அந்த சொந்தம் தான் பிள்ளைகள். குலதெய்வத்தை மறப்பது பெற்றோரை மறப்பது போல். எவன் ஒருவன் இப்படி வணங்கி வந்த தெய்வத்தை குலதெய்வத்தை உதாசீனப்படுத்துகிறார்களோ அவர்கள் வந்து பெற்ற தாயாரையே உதாசீனப்படுத்துவது போல் ஆகும். அதனால அடுத்து ஏழு தலைமுறையிற்கும் அந்த பிரச்சனைகள் வரும். குலதெய்வத்தை பயபக்தியோடும் வழிபாடு செய்யும் போது தோஷமெல்லாம் காணாம போயிடும். பல தெய்வங்களை வழிபாடு செய்து வரலாம், தெய்வங்கள் குலதெய்வங்கள் ஆகாது. குலதெய்வம் சின்ன தெய்வமா தான் இருக்கும், சின்ன கோயிலா தான் இருக்கும். நம்மளுடைய இருபத்தோரு தலைமுறைக்கு முன்னாலே இருக்கக்கூடிய அந்த தலைமுறையினர் அந்த சிறு தெய்வமாக மாறியிருப்பார்கள். குலதெய்வ வழிபாடு ஒவ்வொரு குடும்பத்திற்கும் அவசியமானது, தேவையானது. உங்கள் குலதெய்வம் வந்து அசைவம் வைத்து படைக்கும் குலதெய்வமா இருந்தால் தாராளமாக அதை செய்யுங்கள். இல்ல நாங்கெல்லாம் சுத்த சைவ சார், அசைவமாக இருந்தாலும் நீங்க சைவ வழிபாட்டை மட்டும் அந்த அபிஷேக ஆராதனைகள் செய்யுங்க, அது மட்டும் போதும். பிற தெய்வத்தை வணங்குங்கள் வேண்டாம் என்று சொல்லவில்லை, அவைகளையும் கண்டிப்பாக வணங்குங்கள். குலதெய்வம் வந்து எல்லாருக்கும் ஒரு ரூட் மேப். இன்னைக்கு கூகுள் மேப் சொல்றோம், கூகுள் மேப்பை போட்டா தான் போகக்கூடிய இடத்துக்கு உண்டான சரியான வழி கிட்டும். ஆக அந்த குலதெய்வம் வந்து நம்மளுக்கு ஒரு ரூட் மேப் போல பாலம். ஆற்றங்கரையில் இந்த பக்கத்துல இருந்து அந்த பக்கத்துக்கு போறோம், இன்னைக்கு கடல்லையே பாலம் கட்டுறாங்க. அந்த மாதிரி குலதெய்வம் மற்ற தெய்வங்களை நாம் எளிதிலே அந்த தெய்வங்களுடைய அனுகிரகங்களை பெறுவதற்கு நம்மை இணைக்கக்கூடிய ஒரு பாலமாக இருக்கும். குலதெய்வம் அனுகிரகம் இல்லைன்னா எந்த தெய்வ அனுகிரகமும் கிட்டாது. ஆண்டியை அரசனாக்குவதும் அரசனை ஆண்டியாக்குவதும் குலதெய்வமே. குலதெய்வம் படம் இருந்துன்னா வீட்டுல உங்க பூஜை ரூம்ல குலதெய்வம் படம் வச்சு கட்டாயம் பூஜை செய்யுங்க. படம் இல்லைனாலும் ஒரு போட்டோ எடுத்து இன்னைக்கு ஒரு பிரிண்ட் போட்டு அதை வச்சு பூஜை பண்ணீங்க அப்படின்னா நன்றாக அதனுடைய பலன்கள் நல்ல முறையில கிட்டும். ஆக அவரவர் குலதெய்வத்தின் படத்தை வீட்டில் வைத்து வணங்குவது நல்லது. ஆக குலதெய்வத்திற்கு உயர்ந்த தெய்வம் வேறு எது இல்லை. ஆகையினால குலதெய்வ வழிபாடை உங்களால் முடிந்தவரை வருடம் ஒரு முறை இல்லை ஆறு மாதத்துக்கு ஒரு முறை செய்யுங்க. எல்லா அபிஷேக ஆராதனைகள் செய்யுங்க. சில பேரெல்லாம் அங்க போய் அது இருக்கக்கூடிய வசதியிலேயே நம்ம பொங்கல் வச்சு படையல் போடுவாங்க. சில பேர் அசைவ இது பண்றவங்க அந்த மாமிச உணவு படையல் போட்டு இது பண்ணுவாங்க. சில பேர் வந்து அந்த கோயில் வந்து வருடத்திற்கு ஒரு நாள் திருவிழாவாக கொண்டாடுவார்கள். அப்ப உங்க குலதெய்வ வம்சாவளியினர் எல்லோரும் ஒன்று கூடி திரண்டு அந்த குலதெய்வத்தினுடைய அருளை பெறுவதற்காக வணங்குவார்கள். ஆக குலதெய்வ வழிபாடு இன்றியமையாத ஒரு வழிபாடு. அனைவரும் குலதெய்வத்துக்கு தொடர்ந்து மூணு மாதம் இல்ல ஆறு மாதத்திற்கு ஒரு முறை அந்த பூஜை அபிஷேகம் செய்து குலதெய்வத்தின் அருளால் எல்லா வளமும் நலமும் பெற்று தழைக்க வேண்டும். குடும்பம் மகிழ்ச்சியாக, செல்வமிக்கதாக, பாசம் உள்ளதாக, இல்ல வெற்றி பாதையை வகுக்கக்கூடிய வகையிலே சங்கடங்களையும் இன்னல்களையும் முட்டுக்கட்டைகளையும் தவிர்க்கும் வகையில குலதெய்வ வழிபாடு செய்து பயனடையுங்கள் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.